அனைவருக்கும் வணக்கம். நம்ம Athiyaman Warrior TNPSC புதிய சேனலில் ரெகுலராக வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். புதுசாக படிக்கிறவங்க இந்த சேனலில் வரக்கூடிய வீடியோஸை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா எக்ஸாமுக்கான அடுத்தடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஏற்கனவே நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா Exams வந்து எந்த மாதத்தில் நடக்கும் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருப்போம், ஆனுவல் பிளானர். ஓகே, ஸோ அந்த ஆனுவல் பிளானர் படி தேர்வுகள் எந்தெந்த மாதம் திட்டமிட்டிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி கொடுத்துருப்போம். அதன் பிறகு வந்து சிலபஸ் வந்து ரிவைஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ரிவைஸ்டு சிலபஸ் பேஸ்டு தமிழ் வந்து எப்படி ஒரு நல்ல ஸ்கோர் பண்ணுறது, ஒரு 95+ எப்படி ஸ்கோர் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு வீடியோ கொடுத்துருப்போம். ஸோ அதையும் வந்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். ஓகே, ஸோ இப்போது இந்த ரிவைஸ்டு சிலபஸ், இப்போ தமிழ் ஜிஎஸ் இது எல்லாமே ரிவைஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. புதுசாக படிக்கிறவங்க அது முன்னாடி என்ன இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் நீங்கள் வந்து பெருசாக கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். இப்போதைக்கு என்ன சிலபஸ் இருக்குது, அந்த சிலபஸ் PDF print out எடுத்து வச்சுக்கோங்க. அது டிஎன்பிஎஸ்சியோட வெப்சைட் இருக்கும். அதை பற்றி தனி வீடியோஸும் வேணாலும் நான் வந்து கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, சரி, இப்போது அதுக்கப்புறம் வந்து அதுக்கு அந்த சிலபஸ்க்கு எங்கெங்கே படிக்கணும் அப்படிங்கிறதையும் நான் வந்து கொடுக்குறேன். ஸோ உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் பொறுத்து நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து என்னென்னா இந்த தமிழ் சிலபஸ்க்கான மாடல் கொஷின் பேப்பர், சரி, ஏன்னா இப்போ தான் ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரிவைஸ்டு கொஷின்ஸ்க்கு வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு மாடல் கொஷின் இருக்கா அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. எஸ், டிஎன்பிஎஸ்சி வந்து ரிவைஸ் பண்ணியிருந்தாலும் முன்னாடி தகுதி தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு 2022லேருந்தே வந்து உங்களுக்கு வந்து Exams வந்து கண்டக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த சிலபஸ் பேஸ் பண்ணி கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 5000 கொஷின்ஸ் இருக்கக்கூடிய ஒரு PDF, கிட்டத்தட்ட ஒரு 1300 பேஜஸ் வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ இதில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இதை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், என்ன மாதிரி கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படிங்கிறது. அதே மாதிரி ஃபைனல் எக்ஸாம் டைமில் ஒரு ரிவைஸ் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பின்னாடி நடுவில் இப்போ இந்த 2025லேருந்து ஜூனுக்குள்ளே ஏதாவது Exams நடந்தால் அதையுமே நம்ம வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறோம். சரிங்களா? சரி, இப்போது இதில் எப்படி கொஷின்ஸ் இருக்கும் அப்படின்னா நம்ம சிலபஸ் தெரியும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோ பார்க்காதவங்க அது பார்த்துட்டு இதை பாருங்கள், ஒரு ஐடியா கிடைக்கும். அப்புறம் இந்த PDF அதுக்கப்புறம் நீங்கள் வந்து செக் பண்ணுங்கள், ரொம்பவே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேர்த்து எழுதுக, பிரித்து எழுதுக, இந்த லெவலுக்கு தான் கொஷின்ஸ் இருக்காங்க. ஈஸி தான், ஆனால் நீங்கள் வந்து நல்லா வந்து அந்த கான்செப்டை நல்லா தெரிஞ்சுக்கணும். இலக்கணத்தில் அதிகமான கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்னா நிறைய ப்ராக்டிஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ அந்த ப்ராக்டிஸ்க்காக இது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு 5000 கொஷின்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு நூலாக இருக்கட்டும், அதை பற்றின கேள்விகளாக இருக்கட்டும், இலக்கணம் சம்மந்தமான கேள்விகளாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்குள்ளே இருக்குது. ஸோ கம்ப்ளீட்டாக வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், இதை வந்து ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? பிரிண்ட் அவுட் போட வேண்டாம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் புக்லெட்டாக சரிங்களா, இருக்குது. ஓகே, ஸோ அந்த புக்ஸ் தேவைப்படுறவங்க நீங்கள் வேணும்னா நம்மளோட வெப்சைட்டை போய்ட்டு வாங்கிக்கலாம். ஸோ வெப்சைட் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்படி இல்லைனா 8681859181 அப்படிங்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிட்டும் அந்த புக்ஸை வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த previous year question papers so உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட ப்ரிப்பரேஷனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட் மினிட் ரிவிஷனுக்கும் அதே மாதிரி எப்படி வந்து நம்ம வந்து இந்த Exams வந்து கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கும் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த மாடல் கொஷின் பேப்பர் பேஸ்ட் வந்து டெஸ்ட் சீரியஸும் வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா நம்ம வந்து கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? வெற்றி அப்படிங்கிற நேமில் வந்து வெற்றி டெஸ்ட் சீரியஸ் அப்படிங்கிற பேஸில் நம்ம வந்து கிளாஸு, டெஸ்ட்டு, ஹோம் டெஸ்ட் இதெல்லாமே கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எதுவாக உங்களுக்கு வேணும்னாலும் இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்த பிடிஎஃப் சார், இந்த பிடிஎஃப் வந்து நான் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். டேரெக்டாக அதில் போய்ட்டு நீங்கள் என்ன பண்ணால் இந்த பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இந்த பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட ரெஃபரன்ஸ்க்கு வச்சுக்கோங்க. அப்பப்போ எடுத்து படிங்க. சரிங்களா? டெய்லியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 பேஜ் அப்படி படிச்சிங்கன்னா கூட வந்து என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து இதில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை வந்து நம்ம கவர் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஸோ இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுதான் வந்து மாடல் கொஸ்டின் பேப்பர் இப்படி தான் இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு. சரிங்களா? ஸோ எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி வச்சுருக்கேன் நான் உங்களுக்கு. அண்ட் நல்ல குவாலிட்டியான வெர்ஷனும் வச்சுருக்கேன். ஸோ கம்மியான ஃபைல் சைஸில் வேணுன்றவங்களுக்கு கம்மியான ஃபைல் சைஸும் அந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்கும்போது கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் இருக்கும். பிரித்தெழுதுனா கண்ணுறங்கு அப்படிங்கிற சொல்ல பிரித்தெழுத கிடைப்பது எப்படி வரும்? கண் கூட்டல் உறங்கு. இதை சேர்த்தெழுதுன்னு கேட்பாங்க. கண் கூட்டல் உறங்கு அப்படிங்கிறத சேர்த்தெழுதுனா என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சரியா? ஸோ இந்த மாதிரி இப்போ வாக்கியங்களை வந்து பிறமொழி சொற்களற்ற வாக்கியத்தை தேர்வு செய்யுங்க. வந்து இதில் வந்து பிறமொழி சொற்கள் இருக்கக்கூடாது. பெற்றோரிடம் பர்மிஷன், பர்மிஷனுங்கிறது தமிழ் கிடையாது, ரிமூவ் பண்ணிவிடுங்க, இது வராது. பெற்றோரிடம் அனுமதியும் கடிதம் வாங்கி வர சொன்னாங்க. ஓகே, சொன்னார்கள். ஓகே, பெற்றோரிடம் அனுமதியும் கடிதம் வாங்கி வர சொன்னார்கள், இது சரியாக இருக்கா? சரியா? பெற்றோரிடம் பர்மிஷன் கடிதம் வாங்கி வர சொன்னார்கள். பர்மிஷன் ஓகே, லெட்டர், இது எல்லாமே பிறமொழி சொற்கள். வர சொன்னாங்களா சொன்னார்களா அப்படிங்கும்போது ஸோ இங்கே வந்து சொன்னார்கள் அப்படிங்கிறது மரியாதையாக இருக்கும் அப்படிங்கிறதுனால பிறமொழி சொற்களற்ற வாங்கியது. இப்போ இதுவுமே நம்ம வந்து சொல்லலாம், வாங்கி வர சொன்னாங்க, சொன்னார்கள். சரியா? இது வந்து பேச்சு நடையில் இருக்குது. ஓகே, வழக்கு நடையில் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சரியாக இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா? ஸோ ஓகே, அப்போ இங்கே வந்து நம்ம ஆப்ஷன் பார்த்து ஈஸியாக ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஓரளவுக்கு நமக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது, என்ன டைப்பில் வந்து கொஷின் இருக்குது அப்படின்னு தெரியும். ஒருமை பன்மை பிழையை நீக்கி எழுதுன்னு கொடுத்துருக்காங்களா? ஒருமை பன்மை, இதில் ஒருமை பன்மை இருக்கா அப்படின்னு. மணிமேகலை மணிப்பல்லவ தீவிற்கு சென்றது. மணிமேகலை மணிப்பல்லவ தீவிற்கு சென்றாள். இது வந்து ஒரு மணிமேகலைங்கிறது ஒரு நபர். ஸோ அவங்க வந்து ஒரு பெண் சென்றது அப்படின்னு போட முடியும். மாடு சென்றது அப்படின்னு சொல்லலாம். ஒரு பெண் அப்படின்னா சென்றாள் அப்படின்னு தானே சொல்லுவோம். சரியா? மணிமேகலை மட்டும் தானே போனாங்க, சென்றார்கள் அப்படின்னு சொல்லுவாங்களா? சரியா? சென்றாள். ஓகே, ஸோ அது வந்து சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அது கொடுத்துருக்காங்களா? ஸோ இது வந்து நீங்கள் தமிழ் கிளாஸில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் கைடன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அந்த வீடியோஸ் வந்து ரெகுலராக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ இதுதான் டைப். ஓகே, இப்படி தான் கொஷின்ஸ் இருக்க போகுது. அதுக்கு வந்து நீங்கள் சிலபஸ் ஓகே, சிலபஸில் ஒருமைப்பன்மை இருக்கா, ஓகே பாருங்கள் இங்கே இருக்கா, கொஷின்ஸ் இருக்கா, ஓகே அப்போ இதை படிக்கணும், இல்லையா அப்போ இந்த மாடல் கொஷின் இந்த டாபிக் உங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து போகணும். ஸோ அதுக்காக தான் அதுதான் உங்களுக்கு ஒட்டுமொத்தமாக கொடுக்குறேன். சொல்பொருள் இருக்கா, முத்துச்சுடர் போல அப்படின்னா என்ன, தூய தூய நிறத்தில் சித்தம் மகிழ்ந்திட கத்தும் குயிலோசை. ஸோ என்ன கொடுத்துருக்காங்க, எப்படி வந்து கேட்டிருக்காங்க, பிழையை நீக்கி எழுதுக. ஓகே, ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து என்ன பண்ணணும், அனலைஸ் பண்ணி எழுதுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா பிகினர்ஸ் தான் நம்ம ரொம்ப பேசிகிட்டு இருக்கோம். உங்கள் சீனியர் நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருக்கவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், சிலபஸை வச்சுக்கோங்க, இந்த கொஸ்டின் பேப்பர் வச்சுக்கோங்க, பாருங்கள் எப்படி கேட்டிருக்காங்க, என்ன மாதிரி கேட்க போகிறாங்கன்னு. ஓகே, ஐடியா வந்துருச்சு. அடுத்து வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், புக்ஸில் வந்து எங்கே என்னென்னலாம் படிக்கணும், இந்த மாதிரியான தகவல்களும், இன்னும் ஒரு கண்டென்ட்டை வந்து எப்படி படித்து முடிக்கிறது அப்படிங்கிற மாதிரியான தகவல்களும், இது எல்லாமே அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸில் வந்து நம்ம கொடுப்போம். ஜிஎஸ்க்கு மேட்ரு ஸ்டடி அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாமே கொடுப்போம். ஓகே, உங்களுக்கு மெட்டீரியல்ஸ், உங்களுக்கு வந்து புதுசாக படிக்கிறீங்க, எனக்கு வந்து புக்ஸ் தேவைப்படுது அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், புக்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஆல் புக்ஸ் அவைலபிளாக இருக்குது இப்போது. அண்ட் 10% டிஸ்கவுண்ட்டும் போயிட்டுருக்கு, யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ ஷிப்பிங்கும் இருக்குது. சரிங்களா? ஸோ ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் அப்டேட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கா எப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you, thank you all.